மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன், மனமகிழ்ந்து துதிக்கிறேன், மன்னவனே இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூத்து மணம் வீசும் ரோஜா இயேசு ராஜா. மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன், மனமகிழ்ந்து துதிக்கிறேன், மன்னவனே இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூத்து மணம் வீசும் ரோஜா இயேசு ராஜா, சாரோனின் ரோஜா. நாற்றமாக இருந்த வாழ்வை வாசமாக மாற்றினீரே, வாசமாக மாற்றினீரே. பாவியாக இருந்த என்னை பரிசுத்தமாய் மாற்றினீரே, பரிசுத்தமாய் மாற்றினீரே. நாற்றமாக இருந்த வாழ்வை வாசமாக மாற்றினீரே, வாசமாக மாற்றினீரே. பாவியாக இருந்த என்னை பரிசுத்தமாய் மாற்றினீரே, பரிசுத்தமாய் மாற்றினீரே. நல்லவரே வல்லவரே, பாடுவோம். நல்லவரே வல்லவரே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே. மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன், மனமகிழ்ந்து துதிக்கிறேன், மன்னவனே இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூத்து மணம் வீசும் ரோஜா இயேசு ராஜா, சாரோனின் ரோஜா. நெருக்கத்திலே இருந்த என்னை விசாலத்தில் வைத்தீரே, விசாலத்தில் வைத்தீரே. சேற்றிலிருந்து தூக்கி என்னை கண்மலை மேல் நிறுத்தினீரே, கண்மலை மேல் நிறுத்தினீரே. நெருக்கத்திலே இருந்த என்னை விசாலத்தில் வைத்தீரே, விசாலத்தில் வைத்தீரே. சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தினீரே, கண்மலை மேல் நிறுத்தினீரே. அற்புதமே அதிசயமே, பாடுவோம். அற்புதமே அதிசயமே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே. பக்கத்துல கையை கொடுத்து சொல்லுங்க, ஏசப்பா என்னை வாழ வைக்கிறவர். நல்லா சிரிச்சுட்டே சொல்லுங்க, அவர் என்னை வாழ வச்சு சந்தோஷப்படுகிறவர். ஹல்லேலூயா.
Hallelujah, hallelujah. Praise the Lord. நெருக்கத்திலே இருந்த என்னை விசாலத்தில் வைத்தீரே, விசாலத்தில் வைத்தீரே. சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தினீரே, கண்மலை மேல் நிறுத்தினீரே. நெருக்கத்திலே இருந்த என்னை விசாலத்தில் வைத்தீரே, சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தினீரே, கண்மலை மேல் நிறுத்தினீரே. அற்புதமே அதிசயமே, பாடுவோம். அற்புதமே அதிசயமே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே. மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன், மனமகிழ்ந்து துதிக்கிறேன், மன்னவனே இயேசுராஜா, எங்கள் மனதில் பூத்து மணம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா சாரோனின் ரோஜா. தாயை போல என்னை அவர் சேர்த்து அணைத்து கொண்டாரே, சேர்த்து அணைத்து கொண்டாரே. தந்தையை போல் தோளிலே தூக்கி என்னை சுமந்தாரே, தூக்கி என்னை சுமந்தாரே. தாயை போல என்னை அவர் சேர்த்து அணைத்து கொண்டாரே, சேர்த்து அணைத்து கொண்டாரே. தந்தையை போல் தோளிலே தூக்கி என்னை சுமந்தாரே, தூக்கி என்னை சுமந்தாரே. அப்பாவல்லோ நல்ல அப்பாவல்லோ, அப்பாவல்லோ அப்பாவல்லோ, பிள்ளை அல்லோ அவர் பிள்ளை அல்லோ, நான் பிள்ளை அல்லோ அவர் பிள்ளை அல்லோ. மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன், மனமகிழ்ந்து துதிக்கிறேன், மன்னவனே இயேசுராஜா, எங்கள் மனதில் பூத்து மணம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா சாரோனின் ரோஜா. மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன், மனமகிழ்ந்து துதிக்கிறேன், மன்னவனே இயேசுராஜா, எங்கள் மனதில் பூத்து மணம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா சாரோனின் ரோஜா.
இன்று Jesus வில் அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறார். Jesus வின் திவ்ய திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில இருதய ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் உங்கள் குடும்பங்களை நிரப்புவதாக. இந்த நாளில் Jesus வின் திவ்ய திரு இருதயத்தை நினைத்து நீங்கள் ஜெபிக்கும் காரியங்களை ஆண்டவர் நிறை ஆசீராக உங்களுக்கு கொடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, உங்கள் உள்ளத்தில் இருக்கும், உங்கள் இதயத்தில் இருக்கும் எல்லா விதமான பாரங்களையும், உங்கள் இதயத்தில் இருக்கும் துன்பங்களையும், வெளியில நீங்கள் சொல்ல முடியாமல் தவிக்கும் காரியங்களையும் புரிந்து கொள்ளக்கூடியது Jesus வின் திவ்ய திரு இருதயம். இந்த இருதயம் மட்டும்தான் உங்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். Jesus வின் இருதயம் நீங்கள் பேசாமலே உங்கள் உள்ளத்தில் இருப்பதை தெரிந்து கொள்ள முடியும். அது Jesus வினுடைய இருதயத்தின் சிறப்பு. உங்கள் வீட்டில் இருக்கும் குழப்பங்களை புரிந்து கொள்ளக்கூடியது Jesus வின் இருதயம். உனக்கு இதயம் இருக்கா என்று யாரையாவது பார்த்து கேட்கலாம். இந்த Jesus வுக்கு இதயம் இருக்கிறது. நமது ஆண்டவருக்கு இதயம் இருக்கிறது. அந்த இதயம்தான் Jesus வின் திவ்ய திரு இருதயம். இந்த இருதயம் உங்களை கண்டு கடின உள்ளத்தோடு எடுக்க இருக்காதுங்க. எளிமையான மனமும் மிகவும் ஒரு சாதுவான மனமும் இரக்கத்தோடு செயல்படும் ஒரு மனமும் தான் இந்த Jesus வின் திவ்ய திரு இருதயம். அன்பார்ந்தவர்களே, அதனால்தான் Jesus சொல்கிறார், இருகரம் விரித்தவரா, இதயத்தை திறந்தவரா, இறைவன் இருக்கின்றார், இனியும் தாமதமே, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள் நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இதயத்தை திறந்தவர், இருகரம் விரித்தவர் இன்று உங்களுக்காக காத்து நிற்கின்றார்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வெள்ளிக்கிழமை புனிதமாகியது அந்த Jesus வின் இதயம் குத்தி திறக்கப்பட்டதால். இந்த வெள்ளிக்கிழமை ஒரு இரக்கத்தின் நாளாக மாறியது. காரணம், அந்த இறைவனை இறங்கி வந்ததால். இந்த வெள்ளிக்கிழமை மீட்பின் நாளாக மாறியது. காரணம், Jesus வுடைய இரத்தத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டதால். இந்த வெள்ளிக்கிழமை நம்மை மீட்டெடுத்து நம்முடைய தடைகளை நீக்கும் நாளாக மாறியது. காரணம், அவருடைய திருவிழாவிலிருந்து வடிந்த அந்த திரு இரத்தமும் தண்ணீரும். என் அன்பு மக்களே, Jesus வின் திரு இருதயம் என்பது ஏதோ ஒரு சாதாரண ஒரு வார்த்தை அல்ல, ஒரு ஆன்மா. Jesus வினுடைய உணர்வுகள், Jesus வினுடைய உருவம் அதுதாங்க. Jesus வுடைய உருவம் எது? அவருடைய அந்த திவ்ய திரு இருதயம். அந்த இருதயம் உங்களை புரிந்து கொள்ளும். இன்னைக்கு நான் உங்களை புரிஞ்சுக்க முடியாதுங்க. உங்களுடைய பெற்றோரே உங்களை புரிஞ்சுக்க முடியாது. உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ உங்களை புரிந்து கொள்ள முடியாது. உங்களுடைய பிள்ளைகளையே நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. அதே போல பிள்ளைகளால் உங்களுடைய பெற்றோரை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த இயேசு உங்களை புரிந்து கொள்வார். இந்த இயேசு உங்களை தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் மார்கரெட் மரியம்மாளை பார்த்து சொன்னது போன்று, என் மகனே, என் மகளே, உன்னை அன்பு செய்ய உனக்காக ஏங்கி எரியும் என் இதயத்தை பார். Jesus வின் திவ்ய திரு இருதயம் இன்று உங்களுக்காகவும் எனக்காகவும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அந்த அன்பு அளவிட முடியாத அன்பு, ஆழம் அகலம் எல்லை காண முடியாத அன்பு, இந்த மனித எண்ணங்களால் அளவிட முடியாத அன்பு. அன்பார்ந்தவர்களே, அத்தகைய Jesus வின் திரு இருதயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? அத்தகைய Jesus வின் திரு இருதயத்தை இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டாமா? இத்தகைய Jesus வின் திவ்ய திரு இருதயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? இயேசு இன்று உங்களை தன்னுடைய திரு இருதயத்தால் ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அவருடைய திரு இருதய பக்தியில் வளர்ந்தவர்களை அவர் ஒரு நாளும் கைவிட்டதில்லை. புனித மார்கரெட் மரியம்மாள் Jesus வின் திரு இருதயத்தை முகமுகமாக பார்த்தவர் இன்றும் அழியா உடலோடு இருக்கிறார். எவ்வளவு மேன்மை, எவ்வளவு பெரிய சாட்சியம், எவ்வளவு பெரிய புதுமை! இன்றும் அந்த புனித மார்கரெட் மரியம்மாளுடைய உடல் அழியாமல் இருக்கிறது. இதைவிட உங்களுக்கு Jesus வின் திவ்ய திரு இருதயத்தை குறித்து சந்தேகமோ அல்லது அவருடைய இருதயத்தினுடைய வல்லமையை குறித்து ஒரு மனப்பிதற்றலோ இருக்கக்கூடாது. அவர் வல்லமை மிக்க ஆண்டவர், உங்களை அன்பு செய்யும் ஆண்டவர், உங்களை இன்று ஆசீர்வதிக்கும் ஆண்டவர், இந்த இருதய ஆண்டவர். இந்த இருதய அரசரிடம் இன்று உங்கள் குடும்பங்களை கொடுத்து ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அன்பார்ந்தவர்களை, புனித பியோ, அருட்தந்தை பியோவாக இருந்த பொழுது அவர் வெள்ளிக்கிழமையிலே Jesus வின் திருஹிருதய பக்தியை அவர் வளர்த்து கொண்டார். அதனுடைய விளைவு அவருக்கு ஐந்து காய வரம் கிடைத்தது. Praise the Lord. ஐந்து காய வரம் கிடைத்தது. ஐந்து ஐந்து காய வரம் மட்டுமல்ல, Jesus அவரோடு தன்னுடைய இதயத்தை திறந்து பேசுகிறார். அன்பார்ந்தவர்களே, என்ன ஒரு வல்லமை! இந்த Jesus வின் திவ்ய திரு இருதயத்தினுடைய வல்லமை அளப்பெரிய ஒரு அன்பு. இதை நீங்கள் அனுபவிக்கலாம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட இதை பகிர்ந்து கொள்வது ஏதோ ஒரு பக்தியை பரப்ப அல்ல, மாறாக நான் அனுபவிக்கும் இந்த Jesus வின் திவ்ய திரு இருதயம் உங்களையும் அனுபவிக்கச் செய்வார். நான் அனுபவிக்கும் Jesus வின் திவ்ய திரு இருதயம் உங்களோடும் பேசுவார். நீங்களும் அவரோடு பேசலாம். அவருடைய அன்பு பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளலாம் என் அன்பு மக்களே. ஆதலால் இந்த நாளில் நீங்கள் Jesus வின் திவ்ய திரு இருதயத்திடம் நீங்கள் பக்தியோடு ஜெபியுங்கள். இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சில காரியங்களை வெளியில் சொல்ல முடியாமல் துன்பப்படலாம். ஒரு சில காரியங்களை வெளியில் சொல்லவும் முடியாது. தன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் ஒரு சில காரியங்களை, கணவனை பற்றியது, மனைவியை பற்றியது, குழந்தையை பற்றியது வெளியில பேச முடியாது. நம்முடைய மானம் போய்விடுமே, மரியாதை போய்விடுமே, ஏக்கத்தோடு இருக்கலாம். என் அன்பு மகனே, மகளே, இன்று உன் இதயத்தை அறிந்து கொண்ட Jesus, இன்று உன் இதயத்தை உற்று நோக்கும் Jesus இதோ உன்னோடு பேச வருகிறார். அந்த இதயத்திடம் மனம் திறந்து பேசு. அந்த இதயத்திடம் நீ மனதுருகி பேசு. உன் மனதில் இருக்கும் காயங்களை அவர் குணப்படுத்துவார். அவருடைய திருவிலாவிலிருந்து, அந்த இதயத்திலிருந்து வடிந்த அந்த இரத்தமும் தண்ணீரும் உங்கள் மன காயங்களை குணப்படுத்தும்.
உங்கள் மனதில் இருக்கும் எல்லா காயங்களுக்கும் ஒரே மருந்து Jesus வின் திவ்ய திரு இருதயம். உடலிலே ஒரு காயம் வந்தால் மருந்து இடலாம், உள்ளத்தில் காயம் வந்தால் யார் ஆற்றுவார்? எப்படி ஆற்ற முடியும்? உள்ளம் உருகாதா? ஆனால் Jesus சொல்கிறார், உன் உள்ளத்திற்கு, உன் ஆன்மாவிற்கு, வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கக்கூடிய உன் உள்ளத்தின் காயத்திற்கு நான் குணப்படுத்துவேன். Jesus வின் திவ்ய திரு இருதயம் இன்று உங்களை குணப்படுத்துகிறது. என் அன்பு மக்களே, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறது. அந்த இருதயத்திடம் உங்களை ஒப்புக்கொடுங்கள். Jesus வின் திவ்ய திரு இருதயமே என்னை ஆசீர்வதியும். Jesus வின் திவ்ய திரு இருதயமே என் மீது இரக்கமாயிரும். Jesus வின் திவ்ய திரு இருதயமே உம்முடைய தெய்வீக இரக்கம் எம்மை வழி நடத்தட்டும். ஒப்பு ஒப்பு கொடுங்கள், ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இந்த நாளில் ஆண்டவர் Jesus வின் திரு இருதய பலன்கள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக நிரப்புவதாக. ஆமென், ஆமென். God bless you all.
Praise the Lord. என் அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்வில் உயர்வின் பாதைகள், ஆசீர்வாதத்தின் பாதைகளை ஆண்டவர் திறந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உபாகமம் இணைச்சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆண்டவர் உன்னை முதல்வனாக ஆக்குவாரே அன்றி கடையவனாக ஆக்க மாட்டார். நாம வாழ்கிற வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், ஒரு உயர்வு அப்படிங்கிறது ஒரு கனவாக தோன்றுகிறது. நான்லாம் எங்கெங்க முன்னேற போறேன், நம்ம வாழ்க்கை எங்கெங்க ஆசீர்வாதமா இருக்கும், இதுதான் அநேகர் சொல்லிக் கொள்கிற ஒரு வார்த்தையா இருக்கு. ஆனா நீங்க இன்னைக்கு நம்பிக்கையோட சொல்லுங்க, என்னைய ஆண்டவர் நலமாக ஆசீர்வாதமாக உயர்த்துவார். உபாகமத்தில் இணைச்சட்டம் இந்த இருபத்தி எட்டு பதிமூன்றை பாருங்களேன். உன்னை முதல்வனாக ஆக்குவாரே அன்றி கடையவனாக ஆக்க மாட்டார். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க எங்க புறக்கணிக்கப்பட்டீங்களோ, எங்க ஒதுக்கப்பட்டீங்களோ, எங்க தள்ளி வைக்கப்பட்டீங்களோ, அதே மனிதர்கள் முன்னால உங்களுக்கு ஒரு உயர்வு இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, பாருங்க, பைபிள்ல யோசேப்புடைய வாழ்க்கையில அவருடைய சொந்த சகோதரர்கள் அவர் ஒரு கனவு கண்டு வந்து, இந்த கனவுல இப்படி ஒரு காட்சி கண்டேன் அப்படின்னு தான் சொன்னாரு. அவ்வளவுதாங்க. உடனே அவங்க ஒரு படுகொலியை ரெடி பண்ணி அவரை அடிமையா ஒரு இருபது வெள்ளிக்காசுக்கு வித்துட்டாங்க. அவங்க நினைச்சாங்க, இவன் இதுக்கு மேல தலையெடுக்கவே முடியாது, ஆனா ஆண்டவரை பாருங்க, மனிதர்கள் நினைப்பது போல உங்களை விடுறவர் இல்லை. மனுஷன் யாருங்க? அவன் உங்க முன்னேற்றத்தை தடுக்க முடியுமா? முடியாது. அதே யோசேப்ப எகிப்திற்கு தலைவனாக ஆண்டவர் மாற்றி அந்த சகோதரர்கள்லாம் அவருக்கு முன்னால வந்து நிற்கும்படி அங்கே தேவன் ஒரு திட்டத்தை மாற்றினார். நிச்சயமா நீங்களும் உயர்வீர்கள், முன்னேறுவீர்கள், நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க சொல்லுங்க, என் ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பார், என்ன உயர்த்துவார். ஆனா ஒண்ணு செய்யணும், என்ன தெரியுமா? நீங்க உங்க தவறான பாதையை விட்டுட்டு ஆண்டவரை நோக்கி நீங்க திரும்பணும். எப்போ அவர் முதல்வனாக்குவாரு? அவருக்குரிய பிள்ளைகளாக வாழும் பொழுது. ஆண்டவரே, நான் உங்களுக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்கு அற்புதம் நடக்கிறது. ஏசு ஆண்டவரே, ஏதோ கடையவனாக, ஒதுக்கப்பட்டவனாக, ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்க அந்த மகன மகளை நீங்க சந்திக்கிறதற்காக நன்றி. நான் என் வாழ்க்கையில எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டேன்னு சொல்லுகிற இவர்கள் வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நிற்க உயர்த்தி ஆசீர்வதியும். வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல, பொருளாதாரத்துல, ஆபீஸ்ல, இவங்க செய்கிற ஒவ்வொரு பணியிலும், பிள்ளைங்க படிப்புல, உத்தியோகத்துல உயரட்டும், வாழ்வின் பொருளாதாரம் உயரட்டும். நேர அப்படி இவர்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்புக்குரியவர்களே, இணை சட்டம் இருபத்தி எட்டு பதிமூன்று சொல்கிறது, ஆண்டவர் உன்னை முதல்வனாக ஆக்குவாரே அன்றி கடையவனாக ஆக்க மாட்டார். உயர்வீர்கள். God bless you. மரியே வாழ்க.